தூய லூயிஸ் தே மரிலாக் இவர் ஆயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் பன்னிரண்டாம் நாள் பாரிஸ் நகரில் இருந்த ஒரு தளபதிக்கு மகளாக பிறந்தார் இவருடைய தந்தை இவரை பார்சி நகரில் இருந்த சாமிநாதர் துறவு மடத்திற்கு அனுப்பி வைத்து கல்வி கற்க வைத்தார் இவர் அங்கு சிறந்த முறையில் கல்வி கற்று வந்தார் நாட்கள் துறவியாக மாற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது எனவே இவர் கிளாரிஸ்ட் சபை தலைமை அருட் சகோதரியிடம் சென்று தன்னை அவர்களில் சேர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார் ஆனால் அந்த தலைமை அருட் சகோதரியும் உன்னை பார்க்கின்ற போது கடவுள் உனக்கென்று வேறொரு திட்டம் வைத்திருக்கிறார் என்பது போல் தோன்றுகிறது அழைத்திருந்தால் இங்கு வா என்று சொல்லி அனுப்பி வைத்தார் இவரும் தன்னுடைய வாழ்வை சுய ஆய்வுக்கு உட்படுத்தி பார்த்தார் இதற்கிடையில் பிரான்ஸ் நாட்டு அரசி இவரை தன்னுடைய அரசாங்கத்தின் ஆவண காப்பலராக இருக்க கேட்டுக்கொண்டார் சரியென்று சொல்லி அங்கேயே பணி செய்து வந்தார் அப்போதுதான் என்ற உயர்குடி இளைஞரை சந்தித்தார் அவர் இவர் மீது ஆழமான அன்பு கொண்டிருந்தார் எனவே இருவருக்கும் திருமணம் நடைபெற்றது திருமண வாழ்வில் மகிழ்ந்திருந்த இவர் மிஸ்ஸெல் என்ற குழந்தையை பெற்றெடுத்தார் இப்படி வாழ்க்கை இன்பமயமாகப் போய்க்கொண்டிருக்கும் திடீரென்று ஒரு நாள் இவருடைய கணவர் இறந்து போனார் இதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்த இவர் சமூகத்தில் விளிம்பு நிலையில் இருந்தவர்களின் முன்னேற்றத்திற்காக தன்னுடைய வாழ்வினை அர்ப்பணிக்கத் தொடங்கினார் இந்த சமயத்தில் தான் ஏற்கனவே அன்பு பணிகளை அன்பு பணிக்குழுவினர் என்ற பெயரில் செய்து கொண்டிருந்த தூய வின்சென்டே பவுலின் தோழமை கிடைத்தது அவர் இவரை வாஞ்சியோடு ஏற்றுக்கொண்டு தன்னோடும் பணி செய்ய இணைத்துக் கொண்டார் இப்படி நாட்கள் போய்கொண்டிருந்த சமயத்தில் ஆண்களுக்கு சேவை செய்ய ஏராளமான சபைகள் இருக்கின்றனவே ஏன் பெண்களுக்கு சேவை செய்ய ஒரு சபையை தொடங்கக்கூடாது என்ற யோசனை வின்சென்டே பவுலுக்கு தோன்றியது அதன் அடிப்படையில் அவர் லூயிஸ்தே மர்லாக்கிடம் பெண்களுக்கென்று ஒரு சபையை தொடங்கச் சொன்னார் அப்படி தொடங்கப்பட்டதன் அன்பின் பணியாளர் சபை சிஸ்டர்ஸ் ஆஃப் சேரிட்டி இந்த சபையின் வழியாக ஏழை குழந்தைகள் அனாதிகள் வயது முதிர்ந்தோர் போன்றவர்களுக்கு தொண்டு செய்யப்பட்டன லூயிஸ் தேப் மரிலாக் இப்பணிகளை எல்லாம் செய்வதை பார்த்து நிறைய பேர் இவருடைய சபையில் சேர்ந்தார்கள் இன்னொரு சமயம் போலாந்து நாட்டு அரசு லூயிஸ் தே மரிலாக்கே தன்னுடைய நாட்டிற்கு அழைத்து சேவைகள் செய்ய பணித்தார் இவரும் அங்கு சேவை செய்து நல்லதொரு பெயரோடு நாட்டிற்கு திரும்பி வந்தார் இப்படி இறைப்பணியையும் மக்கள் பணியையும் செய்து வந்த லூயிஸ் தே மரிலாக் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபதாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார் இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு புனித பட்டம் கொடுக்கப்பட்டது அதிகாரத்தில் வருகின்ற தீர்ப்பு ஆண்டவர் மிக சிறிய சகோதர சகோதரிகளுக்கு செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்பார் ஆம் நாம் நம்மோடு வாழக்கூடிய ஏழை எளியவருக்கு செய்கின்ற உதவிகள் எல்லாம் இறைவனுக்கு ஆகும் எனவே நாம் பிரேர்பணியில் நம்மையே ஈடுபடுத்திக் கொண்டு இறை பெறுவோம் தூய தூய லூயிஸ் தே மரிலாக் எங்களுக்காக வேண்டிக்